வாழைத்தண்டு என்ன என்றாலே நம்ம சிறுநீரக கற்களை வந்து சரிப்படுத்தக்கூடியதுன்னு நமக்கு தெரியும். இது சிறுநீரக பிரச்சனையோ வலியோ இருக்கிறவங்க ஒரு மாதத்துல முதல் வாரத்தில் காலையில் எம்டி ஸ்டமக்கில் ஒரு கிளாஸ் இந்த இது வாழைத்தண்டு சாறை குடிங்க. அப்புறம் வெள்ளிக்கிழமை வந்து ஒரு கிளாஸ் இந்த வாழைத்தண்டு ஜூஸை எடுங்க. திரும்ப செகண்ட் விட்டுக்கிட்டு மூணாவது வாரத்தில் ஒரு கிளாஸ் எடுங்க. திரும்ப மாதத்துல ஒரு வாட்டி எடுங்க. சிறுநீரக கற்கள் போயிட்டுன்னா 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி அப்படி எடுங்க. வார வாரம் கூட்டோ பொரியலோ இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி நீங்கள் நிறைய எடுத்துக்கிட்டால் எதுவுமே அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால நிறைய எடுத்துக்கக்கூடாது. இதில் வந்து நிறைய நார்ச்சத்து இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. இது வந்து குடல் புண்ணை வந்து சரிப்படுத்தும், சிறுநீரக பாதையை வந்து சுத்தப்படுத்தும், ரத்த அழுத்தத்தை குறைக்கும், இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கும், செரிமானத்தை வந்து கட்டுப்படுத்தும், உடல் எடையை குறைக்கும், ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணும்.